தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த கவியரங்கத்தினுடைய கவியுடைய தலைப்பே இந்த மீலாது மாநாட்டினுடைய தலைப்பு தான். எனவே கவிக்குள்ளே செல்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். பாண்டிய மண்ணில் சேது கரையில் வைகை சங்கமிக்கும் முகவை மண்ணில் மாட்சிமை பொருந்திய மாநபியின் வாரிசுகள் நடத்தும் மீளாது பெருவிழா இது. மீளாதின் முக்கிய நோக்கமே சமய நல்லிணக்கத்தை கொணர்வது. நபிகள் நாயகம் உயிரோடு வாழ்ந்த அப்பொற்காலத்தில் நயவஞ்சக யூதனின் சவம் சென்றபோது எழுந்து நின்று மரியாதை செலுத்தியவர்கள்தான் நற்குணத்தின் தாயகம் நபிகள் நாயகம். நாயகமே, இது முகம்மதிய சவமல்லவே என்று தோழர்கள் முணுமுணுத்த கணத்தில் முகத்தில் அடித்தார் போல் முகம்மது நாயகம் சொன்ன பதில், சவம் எந்த இனம் என்றால் என்ன, மனித நேயம் ஒன்றுதானே என சமய நல்லிணத்திற்கு சவத்தை கொண்டே விதை போட்டவர்கள்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நல்லிணக்க மாநாட்டை மகிழ்விப்பதற்காகவே இங்கு ஒன்று கூடியிருக்கிறவர்கள் நல்லுள்ளங்கள். முகவை மண்ணுக்கு இரண்டு முரட்டு பக்திகள் உண்டு. முகவை மண்ணுக்கு இரு முரட்டு பக்திகள் உண்டு. ஒன்று ஆன்மீக முக்தி, ரெண்டு அரசியல் பக்தி. இம்மண் ஆன்மீக தேடலுக்கான வேடந்தாங்கல். ராமர் பாதத்தை இந்து மகா சமுத்திரத்திற்குள் கொண்ட இறை பூமி இது. கரகம் போக்க கரகம் போக்க நகக்கிரகம் காண தேவிப்பட்டினம் தேடி வருவார்கள் பக்தர்கள் கோடி. இம்மண் ஆன்மீக தேடலுக்கான வேடந்தாங்கல். ராமர் பாதத்தை இந்து மகா சமுத்திரத்திற்குள் கொண்ட இறை பூமி இது. கரகம் போக்க நவக்கிரகம் காண தேவிப்பட்டினம் தேடி வருவார்கள் பக்தர்கள் கோடி. மும்மதத்தவர்களும் பிணி நீக்க அருள் வேண்டி ஓடி வருவார்கள் இப்ராஹிம் பாதுஷா தர்பாரை நாடி ஏர்வாடியை தேடி. பரம்பொருள் அறிய பைபிளை நாடி இயேசு பிரானிடம் பிரார்த்தனை செய்ய எம் மதத்தவர்களும் வருவார்கள் ரோமன் சர்ச்சிற்கு பக்தர்கள் பல கோடி. மும்மதத்தவர்களும் பிணி நீக்க அருள் வேண்டி ஓடி வருவார்கள் இப்ராஹிம் பாதுஷா தர்பாரை நாடி ஏர்வாடியை தேடி. முகவை மன்னன் சேதுபதி கிழவன் செதுக்கிய மதசார்பற்ற ஒற்றுமையே இம்மண்ணின் மகத்துவமான ஆட்சிக்கு சாட்சி. அதற்கு சாட்சியே மன்னரின் பேரன் இன்றும் வில் அம்பு விடும் மெகர் நோம்பு பொட்டல் திடலே அதற்கு சாட்சி. முகவை மன்னன் சேதுபதி கிழவன் செதுக்கிய மதசார்பற்ற ஒற்றுமையை மண்ணின் மகத்துவ ஆட்சி. அதற்கு சாட்சியே முகவை அதற்கு சாட்சிய மன்னனின் பேரன் இன்றும் வில் அம்பு விடும் மெகர் நோன்பு பொட்டல் திடலே சாட்சி. இம்மண் மதபேதம் பாராமல் காவி கட்டி வரும் பக்தர்களுக்கு அடைக்கலம் தரும். பச்சை காவி பேரில் கலவரம் செய்ய எத்தனிக்கும் எவனையும் சாதி பேதம் பாராமல் துடிதுடிக்க மிதிக்கும். சாலைகளில் விபத்தென்றால் அங்கே சீறி பாயும் ஆம்புலன்ஸ், அதன் முகத்தில் ஏதாவது ஒரு இஸ்லாமிய இயக்கத்தின் பேர் நிச்சயம் இருக்கும். ரத்தம் வேண்டும் என்று குறுஞ்செய்தி வந்தாலே, ரத்தம் வேண்டும் என்று குறுஞ்செய்தி வந்தாலே பல வாலிபர்களின் இருசக்கர வாகனம் மருத்துவமனை நோக்கி ரேஸில் பறக்கும். அதில் ஒரு அப்துல்லாகவோ ஒரு ஆறுமுகமோ ஒரு ஆரோக்கிய சாமியோ நிச்சயம் இருப்பார்கள். Because ரத்தத்திற்கு மட்டும்தான் சாதி மதம் கிடையாது. அதற்கு தெரிந்ததெல்லாம் சகோதரத்துவமும் சமாதானமும் மட்டுமே. இது சகோதரத்துவ மண். இங்கே இந்துவும் இஸ்லாமியனும் மாமன் மச்சான் என்பதற்கு காதர் பாஷா முத்துராமலிங்கம் ஆட்சியே சாட்சி. இது சகோதரத்துவ மண். இங்கே இந்துவும் இஸ்லாமியனும் மாமன் மச்சான் என்பதற்கு காதர் பாஷா முத்துராமலிங்கம் ஆட்சியே சாட்சி. மதவாத போர்வையில் இங்கே யார் களம் கண்டாலும் அது எவ்வளவு பெரிய முக்கணிகளில் ஒன்றாக இருந்தாலும் குருவாடி கனியிடம் போராடித்தான் ஆக வேண்டும். தேனியின் சீண்டல் கனியை ஒன்றும் செய்து விடாது. மதவாத போர்வையில் இங்கே யார் களம் கண்டாலும் அது எவ்வளவு பெரிய முக்கணிகளில் ஒன்றாக இருந்தாலும் குருவாடி கனியிடம் போராடத்தான் வேண்டும். தேனியின் சீண்டல் இக்கனியை ஒன்றும் செய்து விடாது. அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலே பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு. தழல் வீரத்தில் குஞ்சொன்று மூப்பொன்று உண்டோ, தத்தரிகிற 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 தித்தோம் என்ற பாரதியின் வரிகளுக்கு ஒப்பான இரண்டு கண்களை மண் ஈன்றிருக்கிறது. இரண்டு கண்களை மண் ஈன்றிருக்கிறது. அவர்கள்தான் அக்கினி சிறகு நாயகர் அப்துல் கலாமும் நல்லுலக நாயகர் தேவர் ஐயாவும். தேசியமும் தெய்வீகமும் என் இரண்டு கண்கள் என்றார் தேவர் ஐயா. அறிவியலும் அறநெறியும் என் இளைஞர்களின் எழுச்சி கனவு என்றார் அப்துல் கலாம். இருவருக்கும் உள்ள ஒற்றுமை, தேவர் ஐயாவிற்குள் இஸ்லாமிய ரத்தம் முஸ்லிம் தாய்வடியில் பாலாய் புகுந்தது. அப்துல் கலாமின் ஆரம்ப கல்வி தாகம் ராமேஸ்வர ஐயர் மூலம் கலாமின் அறிவு சுனைக்குள் புகுந்தது. அவர்கள் கட்டி காத்த அறிவு, ஆன்மீகம், அரசியல் என வழிவந்ததாலோ என்னவோ இங்கே மோடி மஸ்தான்களின் வித்தைகள் வீழ்த்தப்படுகிறது, சாட்டைக்காரனின் சேட்டைகள் நசுக்கப்படுகிறது. சமாதானம் காக்க, சனாதனம் போக்க சகோதரத்துவத்துடன் ஒன்று கூடுவோம். இது போன்ற மீளாது சமய நல்லிணக்க மாநாட்டிற்கு ஒன்று கூடுவோம். உப்புக்கு வரி போட்ட வெள்ளையனை எதிர்த்தார் அன்று காந்தி. இன்று பாப்பாக்கள் சாப்பிடும் பாப்கார்னுக்கு கூட வரி விலக்கு போடுகிறார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற ஓயாத உரைகளை கேட்டு கேட்ட எங்கள் செவித்திறன் செவியில் கோமாவில் சென்று விட்டது.
எப்பொழுதுதான் எங்கள் செவிகள் ஒரே சகோதரத்துவம், ஒரே சமாதானம், ஒரே சகிப்புத்தன்மை என்று சிறு உரையாது தருவார்களோ தெரியவில்லை. நாங்கள் இஸ்லாமியர்கள் எந்த கள்ள தோணியிலும் திருட்டு கடவுச்சீட்டிலும் கைபர் போலான் களவாய்கள் வழியே கொள்ளைப்புறமாக உள்ளே வந்தவர்கள் அல்ல. அவர்களின் பட்டா சிட்டாக்களில், எங்களின் பட்டா சிட்டாக்களில் முந்தைய 3 தலைமுறை 4 மாலை புரட்டி பார்த்தாலே தெரியும் யாம் இந்த மண்ணின் மைந்தர்கள் என்று. அடக்குமுறைக்கு எதிராக போராடி அம்பேத்கரை அவமதிக்கும் தேசம் இது. இந்நாடு தெய்வீகத்தில் மிளிர்கிறது, தேசியத்தில் தோய்கிறது. யாரும் ஊதே யாவரும் கேளிர், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என அன்றே பொங்கிய கணியன் பூங்குன்றனால் வாழ்ந்த புண்ணிய பூமி இது. யுத்த களமே என்றாலும் பிற மத வழிபாட்டு தடங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற கண்டிப்பாய் உத்தரவிட்டவர்கள் உம்மி நபியவர்கள். இங்கே மசூதிகளில் ராமனை தேடுகிறார்கள், ஆலயங்களில் ஆசிஃபாக்களை தொலைக்கிறார்கள். இன்றைக்கும் பல்கிஸ் பானுவின் தேகத்தில் வரி குதிரையின் வரிகளை போன்ற கீறல்கள் உள்ளன. மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி என விக்கிரகங்கள் அணிந்திருக்கும் ஆடையை புர்காவை போன்று நாங்கள் பார்க்கிறோம். இஸ்லாமிய பெண்கள் அணிந்திருக்கும் புர்காக்களை சீதையின் சேலையாக, கண்ணையின் மேலாடையாக ஏன் உங்களால் பார்க்க முடியவில்லை? பார்வையில் இல்லை கோளாறு, பகுத்தறிவில் இருக்கிறது தகராறு. எனவே விதையாய் எழுவோம், புரிந்துணர்வை கொணர்வோம், ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நமக்கு அருமையான கவியுரை வழங்கிய ஹஜரத் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ்.